வணக்கம். இப்போ ரொம்ப முக்கியமான விஷயம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேர்தல் களத்தில் நிறையாவே மாறி இருக்குது. இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு அடைச்சி போங்கடா நீங்களும் உங்கள் அரசியலும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரொம்ப கேவலமான சம்பவங்கள் ஒன்று ஒன்றா அரங்கேறிட்டு இருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிரேமலதா அவர்கள் ஏற்கனவே நிறைய இடங்களில் வந்து இன்றைக்கி பத்திரிகையாளர்கள் வந்து என்ன நீங்கள் ஒய்யாம நொய் நொயின்னு எங்கே நான் கூட்டணி போக போகிறேன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க, நான் வந்து எங்களோட கட்சி நாங்கள் எப்போ வேணாலும் சொல்லுவோம்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருந்திருப்பாங்க. மாநாட்டில் அறிவிக்கிறோன்னு இருப்பாங்க, எங்கள் தொண்டர்களோட அனுமதிப்படி தான் அறிவிப்போன்னு இருப்பாங்க. இவ்வளோ நிறைய பேசியிருக்காங்க. நேற்று பார்த்தீங்கன்னா போய் திமுகவோட இணைஞ்சிட்டாங்க. ரொம்பவே நல்ல ஒரு வீடியோ வந்துட்டு இருக்கு, அதை பார்த்துட்டு வாங்க நம்ம பேசுவோம்.
தண்ணியில மிதக்கிற கப்பல் ஓட்டுறவனுக்கு பேர் தான் கேப்டன். எந்நேரம் தண்ணியில மிதக்கிற கேப்டன் கிடையாது.
சும்மா நீங்கள் பார்த்த வீடியோலாம் சும்மா சாம்பிள் தான். என்ன பார்த்தீங்கன்னா கிருஷ்ணமூர்த்தி, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி எவ்வளோ பெரிய ஒரு நாரவாயை வச்சுக்கிட்டு ஒரு லேடியாக இருக்கிற ஒரு அரசியல் தலைவரை எந்த மாதிரிலாம் பேசியிருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வடிவேலு. இப்போ இதெல்லாம் வந்து ஒரு நிமிஷம் ஒன்றுமே இல்லை, நீங்கள் வந்து கண்ணை மூடி இவங்கெல்லாம் ஒரே அணியில் இருக்கிற மாதிரி மட்டும் ஒன்று நினச்சி பாருங்கள். இப்போ நம்ம நினைக்கிற நம்மளுக்கே வந்து சாப்பாடு இறங்காது. அந்த மாதிரி இருக்கும்போது இன்றைக்கி வந்து தன்னை எதிர்த்து பேசினவங்க, தன் கணவரை அசிங்கமாக பேசினவங்க, தன்னோட கட்சியை பேசினவங்க, தன்னை ஒரு பெண் அப்படின்னு கூட பார்க்காம பேசினவங்களுக்காக இன்னைக்கு வந்து விலை போயிட்டாங்களோ பிரேமலதா மேடம் அவர்கள், ரொம்ப மோசம் அப்படின்னு தான் தோணுது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கேப்டன் கட்சியில் இருக்கிற தொண்டர்கள் வந்து ரொம்பவே பாவத்துக்குரியவங்களா மாறிட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு 80% பேர் வந்து வேற மாற்று கட்சி, இப்போ டிவிகேவா இருக்கட்டும், ஏன்னா இன்னைக்கு விஜயகாந்த் அவர்களே விஜய் அவர்கள் அண்ணன்னு சொல்றாரு, அந்த ஒரு பாசத்துக்காவது போனவங்க இன்னும் கூட வேற வேற கட்சிகளில் போய் மாறி இருக்காங்க. இன்னைக்குன்னு போது இன்னும் ஒரு சில ஒரு தொண்டர்கள் அந்த உயிர் துடிப்பாக இருப்பாங்க பார்த்தீங்களா. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லும் போதே அவ்வளோ தூரம் வந்து கருப்பு எம்ஜிஆர் அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு காரணம் என்ன, அவர் பண்ணின தொண்டுகள்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆண்டாள் அழகர் எல்லாருக்குமே தெரியும் அந்த காலேஜ், அவர் விஜயகாந்த் அவர்களுடைய ஒரு ஆசையில் உருவாக்கப்பட்ட ஒரு காலேஜ். அந்த ஒரு காலேஜை கொரோனா காலகட்டத்தில் யாருமே கொடுக்க மாட்டாங்க. இன்னைக்கு பிரைவேட்டில் இருக்கிறோம், இன்னைக்கு எவ்வளவோ எம்பிக்கள்லாம் இருக்காங்க, அவங்களோட மருத்துவமனையை கூட உள்ளே வச்சு பூட்டி வச்சிருந்ததெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் தன்னோட அந்த மருத்துவமனையை நீங்கள் கொரோனா காலத்தில் பயன்படுத்திக்கங்க, மக்களுக்கு வந்து சிகிச்சை பண்ணுறதுக்கு இடம் இல்லைன்னு கூட அவர் தூக்கி கொடுத்த அந்த காலேஜ் அவ்வளோ பெரிய ஒரு நல்ல மனுஷனை எவ்வளோ இந்த மாதிரி திரும்ப கொன்னுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு தான் அன்றைக்கி கேவலமாக போயிட்டுருக்கு பிரேமலதா அவர்களோட அரசியல். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விஜய பிரபாகரனுக்கு இது பிடிச்சிருச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா துளி அளவு கூட தம்பிக்கு அதில் விருப்பம் இல்லை அப்படின்றதான் தகவல். ஏன்னா இன்றைக்கி தம்பியோட விருப்பப்படி முழுக்க முழுக்க வந்து டிவிக்கல, ஏன்னா நிறைய இடத்துல அட்வைஸ்லாம் பண்ணியிருப்பார். இன்றைக்கி வந்து அரசியலில் மூத்தவராக இருக்க கூட, அதாவது வயசில் வந்து விஜய் அவர்கள் மூத்தவராக இருக்கலாம், ஆனால் அரசியலை பொறுத்த வரைக்கும் தம்பி விஜய பிரபாகரன் அவர்கள் ஏற்கனவே தேர்தலில் சந்திச்சிருக்காப்புல, அந்த ஒரு அதில் அட்வைஸ்லாம் கூட பண்ணியிருப்பாரு. அப்படி இருக்கும்போது தம்பியோட முழுக்க முழுக்க என்ன வந்து டிவிக்கோட இணையலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமான தகவலே அதுதான். ஒருவேளை தேமுதிக உடைய போதா அப்படின்னு கூட, என்ன இது என்னடா ஒரு கட்சி, இந்த கட்சி வந்து எப்படி உடைய போகுதுன்னு நம்ம கேட்கலாம். ஆனால் இன்னைக்கு மகனோட விருப்பத்துக்கு மாறா தம்பி நம்மளோட அந்த பிரேமலதா அவர்களுடைய தம்பிக்காக இன்னைக்கு ஒரு சீட்டுக்காக விலை போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் இன்னைக்கு இருக்கிற தொண்டர்கள் பூரா வந்து பேசிட்டு இருக்காங்க. மக்கள் வந்து ரொம்பவே மோசமா, நீங்க யூடியூபோ ஒரு இன்ஸ்டாகிராமோ திறந்தீங்கன்னா இன்னைக்கு முழுக்க முழுக்க பிரேமலதா அவர்கள் வசைபாடப்படுகிறார்கள். இதுதான் வந்து இன்னைக்கு ரொம்ப மோசமான ஒரு நிலைமையா இருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா இப்போ KS Sengottaiyan வந்து இன்னைக்கு காலையில் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்திருப்பாரு. நாஞ்சில் சம்பத் ஏற்கனவே 2-3 மேடைகளில் சொல்லியிருப்பாரு, ஒரு பெரிய கட்சி உடைய போகுது, அந்த கட்சி வந்து இன்னைக்கு டிவிக்கோட கூட்டணி வரப்போகுது. இதெல்லாம் வந்து யோசிச்சு பார்க்கும்போது காங்கிரஸ் தான் உடைய போகுது, டிவிகே விட்டுட்டு இது டிஎம்கே விட்டுட்டு டிவிகேல வந்து சேர போகிறாங்க. 1996ல் நடந்த மாதிரி காங்கிரஸ் தலைமை வந்து ரெண்டாக பிரிய போகிறாங்க. டெல்லியில் ஒரு தலைமையும் இன்னைக்கு காங்கிரஸ் வந்து தமிழகத்தில் இருக்கிற காங்கிரஸ் வந்து டிவிகேவோட போய் இணைய போகிறாங்க. செல்வ பெருந்தகை வந்து மாற்றி மாற்றி பேசுகிறாரு, மாணிக்கம் தாகூரும் அதே மாதிரியே போயிட்டு இருக்காரு. இந்த ஒரு நிலைப்பாடு தான் இன்னைக்கு காங்கிரஸ்ல இருந்துட்டு இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி இவங்களும் வாய் விட்டுருக்காங்க. தேசிய கட்சி வந்து இணையுது அப்படின் போது காங்கிரஸ் வந்து இணையுதா அப்படின்னா அதெல்லாம் கிடையவே கிடையாது. துளி கூட நம்ம நம்பக்கூடாதுன்றது தான் உண்மை. ஏன்னா இன்னைக்கு காங்கிரஸ் வந்து அவங்களோட ஒரு பலமான அந்த டிஎம்கே விட்டுட்டு வருவாங்கன்றது நம்ம எதிர்பார்க்க முடியாது. ரெண்டாவது வந்து இன்னைக்கு சட்டசபை எடுத்துக்கோங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்களுடைய ஒரு கடைசி அந்த பணிகள்லாம் முடிச்சுட்டு எதிர்க்கட்சி தலைவரான இபிஎஸ்க்கு நன்றிலாம் சொல்லிட்டு வெளியில போயிருப்பாரு. இதை பார்க்கும்போது இன்னைக்கு அதுக்கான மீம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், இன்னையோட ஸ்டாலின் சட்டசபைக்குள்ள உள்ள நுழையிறதுக்கே வேலை இல்லை, எம்எல்ஏவா வேணா எப்பவாவது வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிஜேபியில் இருக்கிற முக்கியமான கட்சி ஒன்று உடஞ்சு டிவிகே விட வந்து இணைய போது, முதல்வர் பிரதமர் மோடி அவர்கள் தமிழகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே வரப்போகுது அப்படின்றதான் இன்னைக்கு பெரிய தகவலாக இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்துட்டு இருந்தா கூட இன்னைக்கு ஓபிஎஸ் அவர்களோட நிலைப்பாடு என்ன, இப்போ வந்து ஏடிஎம்கே தான் போய் சேர மாட்டாங்க, ஏன்னா ஆல்ரெடி வந்து ரெண்டு பேருக்கும் பந்தம் விட்டு போச்சுன்ற மாதிரி ஏற்கனவே நிறையா சொல்லிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்களுடைய நிலைப்பாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, டிஎம்கே காலையில் அப்பாவு தலைமையில் ஏற்கனவே பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்துச்சு. அமைச்சர் சேகர் பாபு வந்துட்டு ஓபிஎஸ்ஸை கூட்டிகிட்டு வந்து ஸ்டாலின் அவர்களோட ஃபோன்லாம் பேச வச்சதாகவும், ஏதோ தொகுதி பங்கீட்டு பிரச்சனை, பண பிரச்சனை, பண பெட்டி பிரச்சனைன்றதெல்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு காலையில் நேரடியாகவே சிஎம் ஸ்டாலின் அவர்களை ஓபிஎஸ் அவர்கள் சந்திச்ச உடனே ரைட்டு சேர போறாருன்ற மாதிரி பேசியிருக்காங்க. அதுக்கு ஒத்து ஊதுற விதமாகவே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் எம்எல்ஏக்கள் சில பேர் ஸ்டாலின் தான் தொடர்வார், அவர் தான் வந்து இன்னைக்கு ஏடிஎம்கேல எம்எல்ஏவா இருக்கிறவங்க ஸ்டாலின் தான் திரும்ப எம்எல்ஏவா தொடர போறாருன்ற மாதிரி சொல்றாங்கன்னா எங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து இப்போ ஓபிஎஸ் ஆதரவாளர்களாக இருக்கிற எம்எல்ஏக்களுக்கும் அதே சீட்டு தனித்தனியாக ஒதுக்கி கொடுக்கறதாகவும், ஓபிஎஸ்க்கும் அவரோட பையனுக்கும் வந்து 2 சீட்டு தனியாக ஒதுக்கி கொடுக்கறதாகவும் டிஎம்கேலாம் ஆல்ரெடி பேரம் பேசி முடிச்சிட்டாங்க. ஃபுல் பேரத்தையும் பேசி முடிச்சவர் யாரும் கிடையாது, சபரீசன் அவர்கள். ஏன்னா இன்னைக்கு தேமுதிகவோட பேரத்தையும் பேசி முடிச்சவரும் ஓபிஎஸோட பேரத்தை பேசி முடிச்ச எல்லாத்துக்குமான இருக்கிறவர் தான் சபரீசன். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி கிட்ட 2 தடவை போயிட்டு அந்த ஒரு கூட்டணி பிரச்சனை, அந்த விஜய் அவர்கள் சொல்லியிருப்பார்ல பொலிட்டிக்கல் பாம், இதை பற்றி பேசியிருப்பதும் நம்ம சபரீசன் தான். அதே சபரீசன் தான் இப்போ இங்கேயும் வந்து பேசி முடிச்சுட்டு இருக்கிறதா பயங்கரமாக சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கனிமொழி அவர்கள் இப்போ எம்பி வந்து பார்த்தீங்கன்னா மாநிலங்களவையில் 6 எம்பிக்களோட டேட்லாம் முடிஞ்சிருச்சு, அடுத்த எம்பி தான் செலக்ட் பண்ணணும், அதனால யார் யாரெல்லாம் பேர் கொடுக்க போகிறாங்க அப்படின்றது பெரிய எதிர்பார்ப்பாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தேமுதிக வந்து சேர்ந்துட்டனால கண்டிப்பாக தேமுதிக சைட்லேருந்து ஒரு எம்பி கொடுத்துருவாங்க. தம்பி விஜய பிரபாகரனோ அல்லது அந்த சுதீப் அவங்க யாரோ ஒருத்தர் தான் போவாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த எம்பி சீட்டு இன்னைக்கு கனிமொழி வேணாம் அப்படின்னு இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் என்னன்னு நீங்கள் கேட்கலாம். கனிமொழி அவர்கள் திமுகவோட ஒரு துணை முதல்வர் பதவி வேணும்ன்ற அளவுக்கு கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்றதான் இன்னைக்கு தகவலே. ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா உளவுத்துறை ரிப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் பயங்கரமாக வந்து இன்னைக்கு டிஎம்கே ஒரு பக்கம் பலமாக இருந்தால் கூட டிஎம்கேக்கு நேர் எதிரான பலமாக இன்னைக்கு டிவிகே வளர்ந்துட்டு இருக்கு. பிஜேபியும் ஏடிஎம்கேவும் ஒரு ஆளே கிடையாதுன்னு நம்ம ஒதுக்கி தள்ளிட்டா கூட இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் வளர்ந்து வந்துட்டு இருக்கிறனால அதுக்கு நிகராக களப்பணி செய்யணும். இப்போ பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி எடுத்துக்கோங்க, இப்போ கனிமொழி அங்கே தான் நிற்க போகிறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க.
அப்படி இருக்கும்போது தூத்துக்குடியில் நிற்க போகிற இப்போ அஜிதா தான் பேர் வேட்பாளர் பேராக அடிபட்டு இருக்கு. இருந்தால் கூட விஜய் அவர்கள் யாரோட வேட்பாளர் பேராக அறிவிக்கிறாரோ அதுதான் வந்து இன்னைக்கு கடைசி நேர வேட்பாளர் பட்டியலாக வரப்போகுது. அதனால தான் இன்னைக்கு கட்சி தொண்டர்களும் நிர்வாகிகளும் ஒத்துழைப்பாக இருக்கணும் அப்படின்றனால 234 தொகுதிக்குமான அந்த ஒரு காணொலி வீடியோ நேற்று நைட்டு பேசியிருப்பாங்க. இது எல்லாமே வந்து வெளியில கசிந்த தகவலாக தான் இருக்குது. இன்னும் எதுவுமே உறுதிப்படுத்தப்படலை. ஏன்னா இன்னைக்கு 234 தொகுதிக்குமான வேட்பாளர் ஆல்ரெடி விஜய் அவர்கள் ரெடி பண்ணிட்டாதாகவும் அதில் அவர் போட்டியிடுற 2 தொகுதியும் இருக்குது அப்படின்றது உண்மை. இப்போ பார்த்தீங்கன்னா வேலூரில் மக்கள் சந்திப்பாக இருந்த நிகழ்ச்சியை டக்குன்னு பார்த்தீங்கன்னா நிர்வாகிகள் சந்திப்பாக மாற்றிட்டாங்க. ஆனால் கண்டிப்பாக விஜய் அவர்களோட அந்த ஒரு வேலூர் சந்திப்பில் பெரிய ஒரு பிரளயமே வெடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இந்த தடவை பார்த்தீங்கன்னா மக்களை வந்து நிற்க விடாமல் உட்காந்து பேச வைக்கிறாங்க. அந்த ஒரு 4900 பேருக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. 25,000 பேருக்கு இருந்த அனுமதியை ஈஸியாக 4000 பேருக்கு மாற்றிருக்காங்கன்னும் போது எங்கேயோ ஒரு இடத்துல இவங்க வந்து கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து பயந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றமே வந்து கேள்வி கேட்டிருக்கு இன்னைக்கு தமிழகத்தை பார்த்து. எல்லாத்தையுமே வந்து நீங்கள் மக்கள்கிட்ட நீங்கள் இலவசமாக கொடுத்துட்டீங்கன்னா அப்புறம் எதுக்கு மக்கள் வேலைக்கு போகணும், பேசாமல் வீட்டிலேயே தூங்கிட வேண்டியதானே. இன்னைக்கு வந்து மக்களை நீங்கள் சோம்பேறியாக்குறீங்க. அப்படி இருந்தும் கூட இன்னைக்கு சட்டசபை முடிகிற நாள், தேர்தல் நெருங்கும் நாள், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழக அரசோட ஒரு முடிவு நாள் அப்படின்னே சொல்லலாம். அப்படி இருக்கும்போது நீங்கள் அடுத்தடுத்து திட்டத்தை அறிவிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கேள்வியை முன் வச்சிருக்காங்க. இருந்தாலும் கூட இன்னைக்கு விஜய் அவர்களுடைய தனிப்பட்ட பாணி அப்படின்றது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வேலூர்ல பெரிய அளவில் ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது வந்து என்ன அப்படின்றத விஜய் அவர்கள் இப்போவே லிஸ்ட் போட்டு வச்சுட்டதாகவும் இதெல்லாம் வந்து வேலூர்ல நம்ம சொல்ல போற விஷயமா இருக்குன்றதாகவும் KS அவர்கள் ஏற்கனவே பேட்டியில சூசகமா சொல்லி முடிச்சிட்டாரு. இன்னும் அடுத்தடுத்த வீடியோ அப்டேட்ல வந்துட்டே இருக்கு. நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குறிப்பா ரொம்ப முக்கியமான விஷயமா இன்னைக்கு பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் வேட்பாளர் பட்டியல், அந்த வேட்பாளர்களுக்கு தேவையான விவரம் அப்படின்னு என்னன்னா நம்ம சொத்து பட்டியல். இப்போ வேட்பாளராக ஒருத்தர் நிற்க போறாங்கன்னா கண்டிப்பாக சொத்து பட்டியலை வந்து வெளியிடுவாங்க. அந்த சொத்து பட்டியலுக்கு வந்து இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு மாதிரி, அதாவது இப்போ அசையும் சொத்து அசையா சொத்து, அவங்க கிட்ட இருக்கிற இதுக்கு முன்னாடி இருந்த சொத்து, ஒருவேளை அவங்க ஏற்கனவே ஒரு கட்சியில இருந்திருந்தாங்க அப்படின்னா அதுக்கான ஊழல் குற்றச்சாட்டு பின்னணினா இதெல்லாம் வந்து கட்சியில ஆராய்ஞ்சு பார்க்க போகக்கூடிய விஷயமா இருக்கு. அப்படின்னும் போது கண்டிப்பாக இந்த சொத்து பட்டியலை வச்சு இவங்களோட பின்னணியை எடுத்து நிறைய பேரை வந்து மாத்துறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்றதையும் சொல்றாங்க. இன்னும் முடிவானதுக்கப்புறம் உங்களுக்கு நான் விளக்கமாக வீடியோவில் வந்து சொல்கிறேன். தயவுசெய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.